இருபத்தி மூணு லிட்டர் கறவை வருங்கண்ணா. நல்ல வெயிட் மாடு, பெருங்கூட்டு கண்ணும் பொட்டக்கன்னு மாடு மாதிரியே கண்ணு அருமையான பேட்சுனா சல்லு சல்லு சல்லுன்னு தான் பால் வரும்.
ஓகேண்ணா ஓகே சார்.
நாலில் பதினேழு கரைஞ்சானா இந்த பார்த்து ஒரு பதினெட்டு வரைக்கும் கறவை வரும்.
ஓகே
நல்லா தீனோட நிறைய மொட்டை சுட்டது கிடையாது. நல்லா குணமா நல்லா இருக்குன்னா எட்டு நாள் ஆகும்.
ஓகே ம்
நான் எத்தனை கடத்துல போனால் கிடைக்காது. நாங்களே செலெக்ஷன் பண்ணி பார்த்தோன்னா இன்னும் பத்து ஈத்துக்கு வச்சிருக்கலாம்.
ஓகேண்ணா ஓகே ஓகேண்ணா.
சீம்பால் காலைல ஒரு எட்டு லிட்டர் பால் வந்தது.
ஓ ம் ம்
ம்பாங்க தொங்கு மடியும்பாங்க. இது நொர மடி கிடையாது, தொங்கு மடி கிடையாது, பால் மடி தான் இது.
ம் இவ்வளோ பை இருக்குண்ணே.
பை ஃபுல்லா இருந்துச்சு. இருபத்தஞ்சு லிட்டர் வரனால இருபதுக்கு மேலே தானே கறவை வரும்.
ஓ அண்ணா தங்கள் பெயர்?
அண்ணா வணக்கண்ணா, அருள்குமார்ண்ணா.
அண்ணா நம்ம பண்ணை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருள் டைரி ஃபார்ம்ல நான் பண்ண இருக்கேண்ணா.
ஆனால் நம்ம என்ன விதமாக நம்மகிட்ட மாடு இருக்குண்ணே?
நான் Jersey, Jersey cross, H F, H F cross எல்லா விதமான மாடு நம்மள்ட்ட இருக்குண்ணா.
எத்தனை ஆயிரத்து மாடுகள் நம்மகிட்ட இருக்குண்ணே?
ஃபர்ஸ்ட் கன்று ரெண்டாவது நீத்து மாடு தானே இருக்கு.
எதனால தலையீத்து மாடுகள் இரண்டாயிரத்து மாடுகள் வாங்குறீங்கண்ணே?
தலையீத்து மாடு இரண்டாயிரத்து மாடுனா பத்து கன்று வச்சிருக்கலாம். நம்ம கொடுத்தா ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு பயப்படாத வச்சிருப்பாங்க.
ஓகே.
நம்ம நம்ம மேல நம்பிக்கை வரும். மூணாம் நீத்து மாடு ஏதோ ஃபார்ம் பார்ட்டி கேட்டால் எடுத்து கொடுப்போம்.
இப்போ எத்தனை மாடு நம்மகிட்ட இருக்குண்ணே?
நம்மள்ட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு மாடு இருக்குண்ணா.
இருபது டு இருபத்தஞ்சு மாடு இருக்குண்ணே. கண்ணு மாடுகள் இருக்கா, சினை மாடுகள் மட்டும் தான் இருக்காண்ணே?
இருபத்தஞ்சு மாடு இருக்கு. கண் கண்ணு மாடு ஒரு ஏழு மாடு இருக்குண்ணா.
ஓகே.
சென மாடு மீதி எல்லாம் ஒரு பதிமூணு மாடு.
உங்கள்கிட்ட இருக்க மாடுகள் எல்லாமே பெருங்கூட்டான மாடா இருக்கு. எப்படி மாடு எல்லாம் செலெக்ஷன் பண்றீங்க?
நம்ம தான் தரமான மாடு தான், சின்ன மாடு எடுக்க மாட்டோம். எல்லாம் பெரும் மாடு தான் எடுப்போம்.
ஓகே ஓகே ஓகே.
பதினஞ்சுக்கு மேலே இருபது லிட்டர் வர மாதிரி தான் நம்மள்ட்ட மாடு இருக்கும். சின்ன மாடு தான் நம்மள்ட்ட வராதுண்ணா.
எதை பெரிய சைஸான மாடுகள் எடுக்கிறீங்க?
ஆனால் நம்மள்ட்ட வரவங்க எல்லாமே பணத்தை பார்க்க மாட்டாங்கண்ணா, பொருள் தரமாக தான் வைப்பாங்க.
ம்
இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வர மாதிரி கூட நம்மள்ட்ட மாடு இருக்குது. மேக்ஸிமம் பதினஞ்சுக்கு மேலே தான் நம்மள்ட்ட கறவை. நம்ம சொல்கிற மாதிரி தீனி கொடுத்தா இருபது லிட்டர் வரும், இருபத்தஞ்சு லிட்டர் வரணும். நம்ம சொல்கிற தீனி கொடுக்கலாம் பால் வராது. நாம சொல்கிற மாதிரி பார்த்தா எல்லாம் தரமாக இருக்கணும், தரமாக இருக்கும்.
ஓகே ஓகே. எல்லாம் தரமா இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி எப்படி மாடு பார்க்கணும் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
நான் ஃபர்ஸ்ட்டு பல்ல பார்க்கணும்னா, ரெண்டாவது நாலு காம்பு ஒரே மாதிரி இருக்கான்னு பார்க்கணும்.
ஓகே. ஆ ம் ம்
மூணாவது மடி தொட்டு பார்க்கணும், காம்பு எதை மடி எதை கல்லு மாதிரி இருக்கான்னு பார்க்கணும்.
ஓகே ஓகே.
நடக்க விட்டு பார்க்கணும். நாலு காம்பு செக் பண்ணி பார்க்கணும்.
ம்
பின்னாடி அறை பார்க்கணும், பூ வருதா அது மாதிரி பார்க்கணும். நாம எல்லாம் பார்க்க வாங்கும்போது செக் பண்ணி பார்த்தா வாங்குவோம். நம்மள்ட்ட அது மாதிரி தப்பு வர பயப்படாத நம்மள்ட்ட வாங்கலாம், வாங்கலாம் நம்மள்ட்ட வாங்கலாம்.
பயப்படாம நம்ம வாங்கலாம். நம்ம எந்த ஏரியா ஃபுல்லாக நீங்கள் மாடு கொடுத்துருக்கீங்கண்ணே?
ஆனால் நம்ம தமிழ்நாடு புழுக்க மாடு கொடுக்குறோம்னா கேரளா, மகாராஷ்டிரா கூட கொடுத்துருக்கோம்.
ம் ஓ
இன்னைக்கு கூட சென்னை நாலு மாடு போகுதுண்ணா.
ஓகே. சென்னைக்கு நாலு மாடு கொடுத்துருக்கீங்க.
இப்போ லோடு ஏற்றணும் இப்போ.
வேற ஸ்டேட்டு மாடு கொடுத்துட்டு தான் இருக்கீங்கண்ணே?
ஆமாண்ணா, இப்போ வண்டி எல்லா ஊருக்கும் மாடு கொடுத்து தானே இருக்குது. யூடியூப் பார்த்து நிறைய பேர் நம்மள்ட்ட மாடு வாங்குறாங்கண்ணா.
சரி ஓகேண்ணே. இங்க இருந்து மாடு அங்கே வாங்கிட்டு போறாங்க, எல்லாம் செட் ஆகுதானே?
நான் எல்லாம் அருமையாக செட் ஆகுதுண்ணா. நம்ம இடத்துல வந்து பார்க்க சொல்லுவேன், தொட்டி திங்குதா, வக்கிப்புல போகிறோம் திங்குதான்னு பாருங்க, காட்டில் விட்டு பாருங்க, மேய்தான்னு பாருங்க.
ஓகே. ம் ஓகே.
நம்ம இடத்துல பார்த்து ஏற்றிருப்பாங்க. நம்ம இடத்துக்கு வந்து பார்த்தானே வாங்கிட்டு போறாங்க. ஃபோனில் முக்கால்வாசி பேர் தான் வாங்குறாங்க, மீதி பேர் நேரில் வந்துடுறாங்க.
ஓ
நம்ம இடத்த பார்க்க டேரெக்டாக நம்ம இடத்துல வந்து மாட்டை பார்த்தா வாங்குறேன்.
நேரில் வந்து டேரெக்டாக வந்து தான் வாங்குறாங்கண்ணே. கறவையெல்லாம் பார்க்குறாங்க.
ரெண்டு வேளையும் கண்ணு மாடு கறந்து பார்த்துங்கன்றுவேன். நான் சொல்கிற கரை வரந்தா ஏற்றிருப்பாங்க, இல்லை சென மாடு பிடிச்சிங்கன்றுவேன்.
ஓ ரெண்டு வேலையும். ஓகே ஓகே.
கறந்து பார்த்தா நான் கொடுத்துட்டு இருக்கு மாடு நம்மள்ட்ட கொடுத்துட்டு இருக்கணும்.
கறந்து பார்த்து தான் கொடுத்துட்ருக்கீங்க.
வாங்க நம்ம பண்ணையிலேருந்து ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம் வாங்கினா.
சரி ஓகேண்ணே.
ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு, நல்ல மகலட்சணமான மாடு. கண்ணு போட்டு மூணு நாள் ஆகுது, பொட்டை கண்ணு.
ஓகேண்ணே.
ரெண்டு நேரமும் ஒரு இருபத்தி மூணு லிட்டர் கறவை வருங்கண்ணா. நல்ல வெயிட் மாடு, பெருங்கூட்டான மாடு.
ஓகேண்ணா ஓகே ஓகேண்ணா.
காம்பு அமை பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ் ரோஸும் கருப்பும் கலந்துருக்கும்.
ம்.
நல்லா பட்டன் காம்பில் பீஸு பிடிக்க அருமையாக இருக்கும். அந்த ரோஸும் கருப்பும் வந்தால் நல்லா கரை வரணும். இருபத்தி மூணு லிட்டர் கரை வரும்னாங்க. அப்போ கண்ணு போட்டு மூணு நாள் ஆகுது. இன்னைக்கு காலையில் நம்மள்ட்ட ஒரு ஏழு லிட்டர் பால் இருக்கணும்.
ஓகேண்ணா ஓகே ஓகேண்ணா.
கண்ணு பொட்டக்கன்னு நல்லா நீங்களே பாருங்க. நான் மாட்டு வீடியோவில் எப்படி தெரியும்னு தெரியல, நேரில் பார்த்தா நல்லா ஜம்முன்னு பெரிய மாடுங்கண்ணா. மாடு பொட்டை கண்ணு போட்டிருக்குதுங்கண்ணா.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மாடுல எட்டு மாடு கண்ணு போட்டிருக்குது.
ஓகே.
ஒரு நாலு மாடு பொட்டக்கண்ணு, மீதி எல்லாம் காலக்கண்ணு தானே போட்டிருக்கு. இந்த மாடு கொண்டு போறவங்களுக்கு கண்ணு பொட்டக்கண்ணு ரெண்டு லாபம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம் ம்.
கண்ணும் பொட்டக்கண்ணு மாடு மாதிரியே கண்ணு அருமையான பேட்ச்ல இருக்கு.
ஓகேண்ணா ஓகே ஓகே.
கறவை நல்லா வரும். நம்ம பண்ணையில போய் எல்லாமே சூப்பர் சூப்பர் மாடாக தான் கொண்டு வருவோம்.
ஓகேண்ணா.
நீங்க நேர்லயே வந்து பாருங்க, நம்ம பண்ணையும் பாருங்க, மாட்டையும் மேய்ச்சி பாருங்க, எல்லாம் பார்த்து நம்மள்ட்ட மாடு எடுத்துட்டு போகலாம்.
ம். ஓகேண்ணா.
நான் அந்த மாட்டோட குணத்தை பார்க்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
பா பாரு, நாலு காம்பு அருமையா இருக்கும்.
ஓகே.
பீசுறதுக்கு அருமையா இருக்கும். மிஷின்ல பீசினா நல்லா இருக்கும், கையில பீசினா நல்லா தூரி அருமையா வரும்.
ம்.
தா பாருங்க, தொட்டிங்கன்னா சல்லு சல்லு சல்லுன்னு தான் பால் வரும்.
ஓகே ஓகேண்ணா ஓகே.
நாலு காம்புல அருமையா பால் வரும்.
சரி சரிம்பா.
நல்லா நரம்பு தரலாம் அருமையா இருக்கு. நாங்களாம் பார்த்தா எல்லா மாடும் பொருள் தரமான பொருள்னா
ஏன்னா குணம் வந்து ரொம்ப பார்க்கணும் என்னண்ணே. ஏன்னா எல்லாருமே பால் கறக்கும் போது டக்குன்னு எத்த வைக்க செய்யக்கூடாதுல்ல.
குணம் நாங்கள் பார்த்தானே வாங்குவோம். உதைக்கும் எல்லாமே பண்ணோம்.
ம்.
நம்மள்ட்ட அந்த மாதிரி மாடு நாங்கள் வாங்க மாட்டோம்.
ஓகேண்ணா.
எல்லாம் நாங்கள் செக் பண்ணி பார்த்தா மாடு வாங்குவோம். நம்மள்ட்ட வாங்குறோம் செக் பண்ணி காட்டி விடுவோம் நாங்களே. அவங்க கேட்கலாம் நாங்களே காட்டுவோம்.
ஓ
பாராத பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில மொட்டை மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா.
நல்லா எண்ணெய் விட்டா எண்ணெய் வடியும், நல்லா வளப்புல இருக்குது.
ம்.
இன்னும் கண்ணு போகிறதுக்கு ஒரு எட்டு நாளும் சென மாடு.
ஓகேண்ணா.
நல்லா மடி செட்டு, நல்லா குணமானம்.
ஓகேண்ணா ஓகே. ம்
மடியில இருக்கிற நரம்பு தாரையும் பாருங்க, அடி வயித்துல நரம்பு தாரையும் பாருங்க.
ம்.
நல்லா குணமானத்துல பாருங்க, நீவே காட்டுறோம் பாருங்க. நாலு காம்பு செக் பண்ணி தானே எடுத்துக்கிறோம். இன்னும் பை ஃபுல்லா நல்லா காம்பு நல்லா நீளம்னா மிஷினுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே, நல்லா நீளம் இருக்குண்ணா. காம்பு நல்லா நீளம் இருக்கு. ம். ஓகேண்ணா.
கை கரையில் பீசினா நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா.
இன்னும் எட்டு நாள் ஆகும், நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரும். தலைசனுக்கு பதினேழு கறந்த மாதிரி ரெண்டா நீத்து மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகே ஓகே.
நல்ல குணமானது, நல்ல குணமானம். வெயிலும் மழைக்கு நல்லா தாங்கும்.
ஓகேண்ணா.
இருந்த இடத்துல அவங்கள்ட்ட தலைசனில் பதினேழு கரைஞ்சானா. இது ரெண்டாவது ரெண்டாவது கன்று.
ஓகே. ம்.
இந்த பார்த்து ஒரு பதினெட்டு வரைக்கும் கறவை வரும். நல்லா தீனோட நேரம் பத்து பத்து கூட கறக்கும்.
ஓகே, மேய்ச்சல நல்லா இருக்குமாண்ணா?
மேய்ச்சல் அருமையான மாடுண்ணா.
குணத்துக்கு எப்படி?
ஆனால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா பெண்கள் குழந்தைங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
இருந்த இடத்துல ஒரு வயசான நம்ம பாட்டியம்மா தான் மேய்ச்சிட்டு இருந்தாங்க. நல்ல குணமானம்.
ஓகே ஓகே. ம்.
இந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குணமானத்து நல்லா இருக்கும். நல்லா பால் ஃபேட் எஸ்னப் நல்லா கிடைக்கும். நல்லா ரத்த சேவல், நல்லா மொட்டை.
ஓகே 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 ஓகே.
பிரிவிலே மொட்டை இதெல்லாம் சுட்டது கிடையாது. நல்ல குணமானத்து நல்லா இருக்கும்.
ம்.
இன்னும் பத்து நாள் எட்டு நாள்ல இருந்து பத்து நாள் ஆகும், நல்லா இருக்கும். நம்ம மாடு தப்பு கிடையாது.
ஓ, பத்து நாள்ல மட்டி வச்சுனா நடக்க முடியாத அளவுக்கு பைக்கண்ணா.
பத்து நாள்ல என்ன பை ஃபுல்லா இருக்கணும், வெளியே கட்ட முடியாத அளவுக்கு பை வரணும். நீங்களே மடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
எப்படி நல்லா ஜம்பு.
நல்லா சதரக்கட்டு பையில இருக்கும்.
ஓகே.
அடுத்ததா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ரத்த செவலையில சுத் ஒரிஜினல் பிரீட் மாடுனா அதெல்லாம் ஜெர்சி மாடு.
நல்லா பெருங்குட்டான மாடு என்னண்ணா?
பெருங்கூட்டான பெருவர்க்கமான மாடு.
ஆ ஆ.
நல்ல மடிக்காலு. இன்னைக்கு காலையில தான் பொட்டை கண்ணு போட்டு ரெண்டா நீத்து மாடு.
ம்.
நல்லா ரெட்டை வரி முதுகுல பாருங்க. நல்லா மடி செட்டு காம்பு அமைப்புலாம் பாருங்க. இன்னைக்கு காலையில தான் பொட்டை கண்ணு போட்டு சீம்பால் காலைல ஒரு எட்டு லிட்டர் பால் வந்தது.
ஓகேண்ணா.
நல்லா குணம் வந்து கிட்ட வந்து பாருங்க வாங்க.
எப்படி இருக்குண்ணா மட்டி?
நல்லா மடி பெரிய மடி. இது வந்து நொர மடிம்பாங்க, தொங்கு மடியும்பாங்க.
ம் ம்
இது நொர மடி கிடையாது, தொங்கு மடியும் கிடையாது, பால் மடி தான் இது.
ம்.
சீம்பால் பாதி பால் பீசாச்சு, இந்த பாதி பால் சாயந்தரமா தான் ஒட்டுக்கா பேசக்கூடாது.
ஓகேண்ணா.
நல்லா மடி வரிசை காம்பு வரிசைலாம் பாருங்க, அருமையா ஜம்முன்னு இருக்கும். நரம்பு தரலாம் பாருங்க, அருமையா இருக்கும்.
எந்த அளவு இருக்குண்ணா?
நரம்பு தரலாம் பெரிய பெருசா இருக்கும், கை மொத்தம் இருக்கும். நல்லா பை சுருக்கத்தெல்லாம் பாருங்க, நல்லா ஃபுல் சுருக்கு இருக்குது.
ஓகே.
காலைல ஒரு எட்டு லிட்டர் சீம்பால் பீஸ், இன்னைக்கு காலைல தான் பொட்டக்கன்னு போட்டுருக்குதுன்னா.
ஓகேண்ணா.
எசனை பாட்டுக்கு இந்த மாடுல பஞ்சமே வராது. நல்லா ஜம்முன்னு பெரிய மாடு, சுத்தமான செவலை மாடு.
ஜம்முன் இருக்கணுண்ணே. ம்.
கருப்பு கருப்பு எந்த கலருமே இல்லை, ஒரிஜினல் செவலை.
ஓ ஆ.
சுத்தமான ஜெர்சி மாடுனா சுழி சுத்தமான மாடு. இன்னைக்கு தான் பொட்டக்கண்ணு காலில் தான் போட்டிருக்குது. இன்னும் பத்து ஈத்துக்கு வச்சிடலாம், எந்த பிரச்சனையும் வராது.
ஓகே.
பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சே நல்லா புல் சேர்த்தனா நல்லா இருக்கும்.
ம். ம்.
நல்லா ஸ்ட்ரா வச்சாலும் நல்லா கண்ணு பொட்டக்கண்ணு அருமையான கண்ணு, தாய் மாதிரியே கண்ணு பொட்டக்கண்ணு அருமையான கண்ணு போட்டிருக்கு.
ம். ஓகேண்ணே.
எந்த தப்பும் கிடையாது. மடி அமைப்பெல்லாம் பாருங்க, அருமையா ஜம்முன்னு இருக்கும்.
ஓகேண்ணே.
தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகேண்ணே.
இன்னும் பத்து ஈத்துக்கு வச்சிருக்கலாம்.
ம்.
போன கண்ணு இருபது கறந்துச்சுன்னாங்க.
ம்.
இந்த போக ரெண்டு லிட்டர் சேர்த்து தான் வரும்.
ம்.
இருபதுக்கான பஞ்சம் வராதுண்ணா. சுழி சுத்தமான மாடுனால கிளி கொம்புல ஒரே ரத்த செவலை, எந்த சுழி கிளி எதுவும் தப்பும் கிடையாது.
ஓகே. ம். நல்ல குணமான மாடு.
குணத்துல அருமையான குணம் பண்ணா யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம்ண்ணா. இந்தா பாருங்க, குணத்துல அருமையா இருக்கும். நல்லா பை ஃபுல்லா இருந்துச்சு.
இவ்வளோ பை இருக்குண்ணே.
பை பெரிய பையா இருந்துச்சுன்னா நடக்க முடியாத அளவுக்கு பை இருந்துச்சு.
ஜம்முன்னு இருக்கும் மாடு அப்படிதானே?
ஜம்முன்னு இருக்கும் அந்த மாதிரிலாம்.
ஓகே.
அவங்களாம் கொடுத்து வச்சிருக்கணும் அந்த மாட்டுக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஜம்முன்னு
ஒரு மாடு இருந்தாலும் லட்சணமா இருக்கும்.
லட்சணமா இருக்கும்.
கறவையில் அருமையான கறவை வரும்.
ஓகேண்ணே.
எந்த அளவுக்கு தீவனமோ அந்த அளவுக்கு கறவை வரணும்.
ஒரு பண்ணையில ஒரு நாலு அச்சப் மாடுக்கு இந்த ஒரு ஜெர்சி மாடு தான் சூப்பரா இருக்குண்ணே.
இந்த ஒரு ஜெர்சி மாடு இருந்தால் போதும்ண்ணா. ஃபேட் ஸ்டாம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது. கலந்து உதறதுக்கு அருமையா இருக்கும், அருமையா இருக்கும்.
ஈக்குவலா வரும் அப்படிதானே? அருமையா. மாடை பத்தி சொல்லுங்கண்ணே.
நான் இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி டைப்பான மாடுனா சுழி சுத்தமான மாடு, நல்லா கிளி கொம்புல அமைஞ்சிருக்குண்ணா.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
நாலு காம்பும் பாருங்க, நல்லா கட்டக்கால், அருமையான கால்.
ஓகேண்ணே.
இந்த மாட்டுல கால்சியம் பிரச்சனை எதுவும் வராதுண்ணா. இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்.
ஓகேண்ணே. ஓகே.
இப்போ வந்து சும்மா ஒரு அரை மடி தான் வச்சிருக்குது.
ஓகேண்ணே.
இது நல்லா தீனி கொடுத்தா நேரம் பத்து பத்து கறவை வரணும். நல்லா குறுங்கால நல்லா அருமையான மாடு.
ஓ. ஓகேண்ணே.
இப்போ லேடிஸ் குழந்தைங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தீனி தண்ணிக்கு அருமையா இருக்கணும். நல்லா குணமா நல்லா இருக்கணும்.
ஓகே.
எட்டு நாள் ஆகும்.
ம்.
நல்லா நான் பை செட்டு ஃபுல்லாக வைக்கும் பாருங்க, எவ்வளோ சுருக்கம் இருக்கு பாருங்க.
இன்னும் இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
நல்லா சுருக்கம், நல்லா காம்பு அரிசியும் பாருங்க. தா யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம். எல்லாத்துலயும் அருமையா இருக்கும். மிஷின் நல்லா இருக்கும், கை கறிக்கு நல்லா இருக்கும். நல்லா நரம்பு தரையும் பாருங்க, மடியில இருக்கிற நரம்பு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
ஓகேண்ணே. இவ்வளோ சுருக்கு இருக்கு அப்படிதானே?
நல்லா குணமானத்துல அருமையான மாடுனா.
ஓகேண்ணே. ஓகே.
இப்படி அப்படி மாடு நீங்க எங்க இப்போ எத்தனை கடத்துல போனாலும் கிடைக்காது. நாங்களே செலெக்ஷன் பண்ணி பார்த்தோன்னா மாடு எடுப்போம். நல்லா ஆமாம், இந்த மாதிரி மாடு ரேராக தான் கிடைக்கும்.
ஓ, ரேராக தான் கிடைக்கும் அந்த மாடு. ஓகேண்ணே. நல்லா ரத்த செவலையில் இருக்குண்ணே.
நல்லா கா ரத்த சேவலை நல்லா சுத்தமான ஜெர்சி மாடு.
ஓகேண்ணே.
நல்லா காதெல்லாம் பாருங்க, எவ்வளோ முடி இருக்கு பாருங்க. நல்லா கிளி கொம்பு லட்சணத்துல அருமையான மாடு.
ஓ ஓ
சுத்தமான ஒரிஜினல் ஜெர்சி மாடுனா சுழி சுத்தமான மாடு, எந்த தப்பும் கிடையாது. பல்லு இப்போ தானே கடை முளைக்குது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இன்னும் பத்து ஈத்துக்கு வச்சிருக்கலாம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
யாருக்கு கொடுத்தாலும் எந்த பிரச்சனையும் வராது. குணத்துல நல்லா இருக்கும். நல்லா கறவை வரும் மாடு.
ஓகே.
இப்போ போட்டோவில் பார்க்கறது எப்படி தெரியும் தெரியல, வீடியோல.
ம்.
நேரில் பார்த்தா நல்லா ஜம்முன்னு பெரிய மாடு, சின்ன மாடு கிடையாது.
சின்ன மாடு கிடையாது. எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு கவலைப்பட வேணாண்ணே.
சின்ன மாடு எஸ்னா ஃபேட்டு இந்த மாதிரி மாடு எதுக்கும் கவலைப்பட நம்மள்ட்ட வர மாடு எதுவுமே எஸ்னா ஃபேட்டு கம்மி வராதுண்ணா, எல்லாமே அதிகம் வராதான் வரும்.
ஓகே. ஓகே.
நான் இந்த மாடு பார்த்தீங்கன்னா அரையெல்லாம் பாருங்க, நல்லா தொலை தொலைன்னு தான் இருக்கும். கண்ணு போடுறதுன்னா எட்டு நாள் ஆகும் கண்ணு போடுறதுக்கு.
ஓகேண்ணே. ஓகே.
நல்லா கண்ணு போடவும் எந்த பிரச்சனையும் வராது.
ஓகேண்ணே.
நாங்கெல்லாம் பாரு அரையில தையல் போட்டு எல்லாம் பார்த்து தான் செக் பண்ணுவோம். பூ தள்ளுறது அது மாதிரி எந்த தப்பும் கிடையாது.
ஓகேண்ணே.
இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும் கண்ணு போடும்போது எந்த பிரச்சனையும் நல்லபடியாக கண்ணு போடணும்.
ஓகேண்ணே.
எந்த தப்பும் கிடையாது. நல்லா குணத்தையும் பாருங்க, நல்லா நீ பாருங்க, இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
இன்னும் பத்து நாள் ஆகும்போது மடி மாடு வெளியே கட்ட முடியாத அளவுக்கு தான் பை வைக்கும்.
இந்த அளவுக்கு பை வைக்கணுண்ணே.
நடக்க முடியாத அளவுக்கு பை.
உங்களை பற்றி ஒரு அறிமுகப்படுத்துங்களேன்.
என் பேர் வந்து அருள்குமார்ண்ணா.
Okay. Okay.
நான் வந்து பிகாம் முடிச்சிருக்கேண்ணா.
ஓகே.
பிகாம் முடிச்சுட்டு அப்புறமேட்டு கொரோனா டைமில் முடித்தேன்.
ம்.
அப்புறமேட்டு அப்பா தொழில் முப்பத்தஞ்சு வருஷமா மாட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் நமக்கு சின்ன வயசுல அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, வேலைக்கு போக சொன்னாங்க.
ஓகே பிரதர். ம்.
நான் வேலைக்கு போக பிடிக்கல, நானும் மாட்டு வியாபாரம் பண்ணுறேன். நானும் நானும் அப்பா பண்ணிட்டு இருக்கிறேண்ணா.
சரி, எதனால பிரதர் மாட்டு பார்க்கறது ரொம்ப கஷ்டம்ல?
கஷ்டமான வேலை தானா. இப்போ என்னென்ன பண்ணுறேன், சின்ன வயசுல அதிலே பழகி போயிடுச்சுன்னா.
ஆ. ம்.
சின்ன வயசு ஸ்கூல் போயிட்டு வந்து மாட்டு வேலை செஞ்சுட்டு இருப்போம். அப்பா கூட அங்கேயும் இங்கேயும் மாட்டு சந்தைக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு இருப்பாங்க.
அப்புறம் அதே பிடிச்சிருச்சு எனக்கு.
ஆ.
வேலைக்கு பிகாம் முடிச்சுட்டு இவர் வேலைக்கு போக சொன்னாங்க, வேலைக்கு நான் போகலன்ட்டேன்னா. இப்போ நானும் அப்புறம் ஏழு எட்டு வருஷமா அப்பா கூட தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, எட்டு வருஷமா நீங்க வந்து மாட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க.
எட்டு வருஷம் மாட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். அப்பா ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா அப்பா மாட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா பண்ணிட்டு இருக்காங்க.
முப்பத்தஞ்சு வருஷமா பண்றாங்க, நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
நாங்கள் இப்போ நான் இப்போ எட்டு வருஷம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே,
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறோம், தனியெல்லாம் கிடையாது. அப்பா நானும் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சேர்ந்து பண்ணிட்டு.
நான் இப்போ பார்க்கறது அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு அச்சப்பில் கிராஸ் மாடுனா கண்ணு அழகான பொட்டை கண்ணு போட்டிருக்கணும்.
ஓகேண்ணா. ஓகே.
நல்லா கருங்காம்பில் அடைஞ்சு நல்லா நீர் ஜுரம் அடிச்சிருக்கணும்.
ஓகேண்ணா.
க கண்ணு போட்டு பின்னோட ரெண்டு நாள் ஆகுதுங்கண்ணா. இன்னைக்கு காலையில் ஒரு ஆறு லிட்டர் பால் இருக்குன்னு சீம்பால்லாம் தெரியலைங்கண்ணா.
ஓகே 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 ஓகே.
கண்ணு பொட்டை கண்ணு நல்லா கருங்காம்பு, நல்லா வால் இறக்கமான மாடுண்ணா.
ம். ஓகேண்ணா.
நல்லா கிளி கொம்போ, நெத்தியில் அருமையான வெள்ளையோட நல்லா குணமானதான் நல்ல மாடு.
ம். ஓகேண்ணா.
இந்த மாதிரிலாம் நல்லா தீனி கொடுத்தா நேரம் பத்து பத்து கரை வந்துச்சு. நாங்கள் போன கண்ணுக்கு கண்ணு ஊட்டிக்கோசம் அலையுதுண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஓகே.
நல்லா கருங்காம்பு குணமானது நல்லா இருக்கும். எதை போட்டாலும் சாப்பிடும்.
ம்.
தீனி தீனி தப்பு இல்லை, குணத்துலேயும் நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா.
கிட்ட வாங்க, மடியெல்லாம் பாருங்க வாங்க. நல்லா மடியெல்லாம் பாருங்க, நல்லா ஜுரம் நல்லா இருக்குது, எந்த தப்பும் கிடையாது.
ஓகேண்ணா. ம்.
காம்பு அருமையான காம்பு, தொட்டிங்கன்னா சல்லு சல்லுன்னு பால் வரும்.
ஓ
மிஷினுக்கும் நல்லா இருக்கும், கை கை நல்லா இருக்கும். இப்போ காம்பு நல்லா நீளமான காம்பு தான். இப்போ ஜுரம் அடிச்சதுனால காம்பு கொஞ்சம் கட்டையா தெரியுது.
ஓ, ஜுரம் வத்துனா காம் நீளம் வந்துடும்.
காம்பு நல்லா நீள நீள காம்பு தானா, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகேண்ணா.
நல்லா குணமானதுல அருமையான மாடு.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஜுரம் இருக்கிற மாடு வந்து காரையில கட்டாத மண்ணில் கட்டினீங்கன்னா ஒரு நாலு நாள் அந்த ஜுரம் பூரா வத்திடும்.
ம். ம்.
நல்லா காம்பு நல்லா நீள நீளமான காம்பு தான், எந்த தப்பும் கிடையாது.
டக்குன்னு வத்திரும். ஓகேண்ணா.
பீஸ் அது நல்லா இருக்கும்.
ஓகே.
கண்ணு பொட்டக்கண்ணு போட்டிருக்குண்ணா.
ஓகேண்ணா. ஓகே.
முந்தா நாள் நைட்டு தான் கண்ணு பொட்டக்கண்ணு போட்டிருக்குது. இந்த மாட்டில் பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஒரு மொ மோட்டி டைப்பான மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா.
சென மாடுன்னு கண்ணு போகிறதுக்குன்னா ஒரு பத்து பத்து நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் பிடிக்கணும். இப்போ சும்மா ஒரு அரை மடி தான் வச்சிருக்குது.
ஓகே. ம்.
இன்னும் பத்து நாள் ஆகும்போது மடி ஜம்முன்னு வைக்கும். இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் சுத்தமான ஒரு ஜெர்சி மாடு, ரெண்டு கலர் கலந்த மாடு.
ஓகே. ஓகே. ம்.
நெத்தியில பாருங்க கருப்பு, உடம்பு ஃபுல்லா செவலா இருக்கணும்.
ஓகேண்ணா.
ஹெச்எப்பும் ஜெர்சியும் கலந்துருக்கு இந்த மாடு.
ம்.
எந்த தப்பு சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது.
ஓகேண்ணா.
பல்லு இப்போதான் முளைக்கு, ரெண்டு பக்கமும் இப்போதான் கடை முளைப்பா இருக்கு.
ஓகேண்ணா.
நல்லா குணத்துல நல்லா இருக்குன்னா நீவே காட்டுறேன் பாருங்க, கிட்ட வாங்க.
ம்.
நாலு காமியும் பாருங்க, குணமானது நல்லா இருக்கும். நல்லா நரம்பு தர எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாடு போன ஈத்துக்கு இருபத்தி மூணு லிட்டர் கரை வந்த மாடுனா இந்த ஈத்துக்கு எதை போனாலும் இருபத்தஞ்சு லிட்டர் கரை வரும்.
ஓகேண்ணா.
நல்லா தீனி வந்து இருபத்தஞ்சு லிட்டர் சதுவு சாதாரணமாக கறவை வரும். நல்லா எலும்பு கனமான மாடு, நாலு காலும் பாருங்க, நல்லா ஊக்கமான காலு. கால்சியம் பிரச்சனை எந்த தப்பும் வராதுண்ணா இந்த மாட்டுல. நல்லா வால் இறக்கத்துல அருமையான மாடு.
ஓகே ஓகே.
மாடு ஒரு வயசான பாட்டியம்மா தானே மேய்ச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
லேடிஸ் குழந்தைங்க யார் வேணாலும் பிடிச்சி எந்த தப்பும் கிடையாது. சுழி சுத்தமான மாடு, எந்த தப்பும் கிடையாதுண்ணா. ஆனா இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில ஹெவி சைஸான மாடுனா கறவை ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும்.
ஓகேண்ணா. ம்.
ஆனா கண்ணு போட்டா கால்சியம் கொடுக்கணும் பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
கால்சியம் கொடுத்தா தப்பு கிடையாது, மாட்டுக்கு எந்த தொந்தரவும் வராது.
ஓகேண்ணா.
ஏன்னா கறவை அதிக கறவை வர மாடுனா.
ஓகேண்ணா. ஓகே
இந்த மாதிரி நல்லா தீனி கொடுத்தா இருபத்தஞ்சு லிட்டர் சதுவு சாதாரணமாக கறவை இருக்கக்கூடிய மாடு. இன்னும் பத்து நாள் பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுன்னா நல்ல குணமா நல்லா பை செட்டு பாருங்க, ஃபுல்லா வைக்கும்.
ஓகே.
இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும்போது வெளியே கட்ட முடியாத அளவுக்கு பை வைக்கும்.
இவ்வளோ இவ்வளோ சுருக்கு இருக்கு. பை வைக்க அப்படி தானே?
பை வைக்கும், நல்லா ஜம்முன்னு வைக்கும் மாடு.
ஓகேண்ணா. ஓகே.
வீடியோவில் பார்க்க எப்படி தெரிந்தாலும் நேரில் பார்த்தா நல்லா ஜம்முன்னு பெரிய சைஸ் மாடு, ஹெவி சைஸ் மாடுனாலாம்.
ஹெவி சைஸான மாடு.
இந்த மாதிரி மாடு கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரேர்னா.
ஓகே.
நாங்களாம் தேடி பிடிச்சி தான் இந்த மாதிரி மாடு வாங்குறோம். இதெல்லாம் பண்ணக்காரங்க வந்தால் விடவே மாட்டாங்க, உடனே வாங்கிக்குவாங்க.
பார்த்தோன்னே வாங்கிடுவாங்கண்ணே.
நம்மள்ட்ட பார்த்தோன்னே வாங்கிட்டு போயிடுவாங்க இதெல்லாம்.
சரி ஓகேண்ணா.
நல்லா இந்த மாடு பார்த்தீங்கன்னா எங்க தீனிக்கு நாங்கள் கொடுக்குற தீனிக்கு மாதிரி கொடுத்தாங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் சதுவு சாதாரணமாக கறவை வரும்.
ம்.
ஆனால் நாங்கள் எல்லாம் அதே மாதிரி தீனி நாங்கள் சொல்ல முடியாது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இருபத்தஞ்சு லிட்டர் வரனாலும் இருபதுக்கு மேலே தானே கறவை வரும்.
ஓகேண்ணா.
நல்லா தீனி கொடுங்க, இருபத்தஞ்சு உங்க கறக்கும்.
ஓகேண்ணா.
தீனி கம்மியாக இருந்தாலும் நல்லா தீனி கொடுத்தா இருபது லிட்டருக்கு பஞ்சம் வராது. எந்த இடத்துக்கு போனாலும் இருபது பஞ்சம் வராது.
பஞ்சம் வராது.
இப்போ பஞ்சம் வராது. எந்த நாளும் மேய்ச்சலுக்கோ தண்ணி தீனிக்கு அதிகமாக செட்டில் தான் கட்டணும். அந்த மாடு இந்த மாடு அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் கிடையாது. இந்த மாதிரி மண்ணு தரையில கூட கட்டிக்கலாம்.
ஓகே ஓகே. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
அருமையான மண்ணை எல்லாம் எந்த கிளைமேட் போனாலும் தாங்க முடியுமோ. நல்லா முதுகுலாம் பாருங்க, ரெட்டை வரி முதுவை நல்லா வா ரெட்டை வரி முதுகுனா நல்லா வால் இறக்கத்துல நாலு காம்பு பாருங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும், ஏர் மாதிரி எதுவும் இருக்காது.
ரெட்டை மு ரெட்டை குறுக்குல இருக்குண்ணே. ம். ஓகே ஓகே.
நாலு காம்பு நல்லா இருக்கும். மடி நல்லா கொல கொலன்னு தான் இருக்கும், நுர மடி கிடையாது, பால் மடி தான் அதெல்லாம்.
ம். ஓகே. ஓ
நம்மள்ட்ட வந்து இந்த மாடு நாலு நாள் ஆகுது, எந்த தப்பும் கிடையாது. தொட்டி தீனிக்கு எல்லாத்துக்கும் அருமையான மாடு.
அருமை.
அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி டைப்ல நல்லா கிளி கொம்போடு, எந்த சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது.
Okay okay brother.
இன்னைக்கு அதிகாலையில தான் ஒரு ஆறு மணி வாக்குல பொட்டை கன்று போட்டிருக்குங்கண்ணா. நல்ல அருமையான ஜெர்சியில பொட்டை கன்று.
Okay brother. ஓகே
காலைல சீம்பால் ஒரு ஆறு லிட்டராட்டம் கறந்தாச்சுன்னா சீம்பால் கறந்தா உறுப்பும் போட்டுருச்சு, நஞ்சு கொடி அருமையா போட்டுருச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே பிரதர். Okay brother.
நீ என்ன மடி பாரு, நல்லா சதற கட்டு போய் நல்லா காம்பு வருஷம் நாளும் ஒரே மாதிரியே தான் இருக்கும்.
ம். ஓகே
கண்ணு பொட்டை கண்ணு, எந்த சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது.
ஓகே பிரதர்.
நல்ல கிளி கொம்புல அருமையான மாடு. வாங்குறவங்களுக்கு ரெண்டு லாபம்னா க தாயை போல கண்ணு ஊட்டி அருமையான பொட்டை கண்ணு கிடையாது.
ஓ
நீங்க முகத்தெல்லாம் பாருங்க, லட்சணமான முக லட்சணம் அருமையா.
பிள்ளை மேல ரொம்ப பாசமா இருக்கண்ணே.
இப்பதானே கண்ணு போடு, அதனால கண்ணு ஊட்டி மேல கொஞ்சம் ஆர்வம். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கண்ணுட்டி ஆர்வம் மறந்துடும்.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ கண்ணு போட்டா கண்ணுட்டி விட்டு பிடிச்சதாலும் பயந்துட்டு ஆடுது, கண்ணுட்டி எங்க தூக்கி போயிடுவாங்க பாக்குறதுக்கு.
ஓ ஓகே ஓகே ஓகேண்ணா.
நல்ல குணமான மாடு, சுழி சுத்தமான மாடு, நல்லா குணத்தையும் தீவனம் தண்ணிக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாதுண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
தலைசன்ல ஒரு பதினஞ்சு லிட்டர் கறந்த மாடு. இது ரெண்டாம் நீதிமா நல்லா தீனி கொடுத்தா ஒரு பதினாறு பதினேழு கறவை வரும்னா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
எந்த அளவுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் கறவை.
ம்.
இந்த மாட்டுல கால்சியம் பிரச்சனை எந்த பிரச்சனையும் வராது.
ம்.
ஏன்னா பல்லு ஆறே பல்லு தான், ரெண்டாம் நீத்து கிட்டேரி.
ஓகேண்ணா.
ஓரளவுக்கு ப- கொஞ்சம் பயம், கண்ணு போட்டாலும் பயந்துட்டு இருக்கு, எந்த தப்பும் கிடையாது.
ஓகே.
குணத்தில் நல்லா இருக்கும்.
ஓ, அதான் விடு விடு நிற்கு அப்படிதானே?
ஆமாண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
காம்பு அரிசியில மாடு நரம்பு தர மடி செட்லாம் பாருங்க எப்படி ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
ம்.
நேர்ல பார்த்தா ஜம்முன்னு இருக்கும், வீடியோல போய் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேர்ல நல்லா ஜம்முன்னு இருக்கக்கூடிய மாடு.
ஓகேண்ணா.
அருமையான கிட்டேரி.
ஓ
பல்லு ஆறே பல்லு, என்ன கடை போல பல்லு சிரமம் முரட்டு ஜீவனா வரும், ஜம்முன்னு வரும், பெரிய மாடா வரும்.
ஜம்முன்னு வரும். பெரிய மாடாக வரும், இன்னும் வளரும் அப்படிதானே?
இப்பயே பெரிய சைஸ் கிட்டேரியா இருக்குது, இன்னும் அடுத்த பார்த்தா இன்னும் பெரிய கிட்டேரியா வரும், எந்த தப்பும் கிடையாது.
ம். பெரிய கிடையாது. ஓகேண்ணா.
நல்லா மக லட்சணமா இந்த மாதிரி மாடு வாங்குறவங்க கொடுத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி லட்சணத்துல மாடு எங்கேயுமே கிடைக்காது கிடைக்காது.
கிடைக்காதுண்ணே, ரேராக தான் கிடைக்கும்ண்ணே.
ஆமாண்ணா, ரேரா தான் கிடைக்கும். வாங்குறதுக்குள்ள ஒரு பத்து பேர் போட்டு இந்த மாடு காட்டுல எனக்கு உடனே அடிச்சிட்டாங்க. அப்புறம் விலை இந்த மாடு கொஞ்சம் விலை அதிகமாயிடுச்சு.
நீங்கள் கொஞ்சம் ஏ கொஞ்சம் நல்ல மாடுனா டக்குன்னு கூட பைசா கொடுத்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா, விலை கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்து வாங்கிருக்குது.
ஓகே.
எந்த தப்பும் கிடையாது, கிடையாது தரமான கிட்டேருண்ணா.
ஓ
அதெல்லாம் பத்து ஈத்துக்கு வச்சிருக்கலாம், இன்னைக்கு வாங்கி நாளைக்கு விற்கணுங்கிற அவசியம் கிடையாது. பத்து ஈத்துக்கு ஜம்முன்னு இருக்கும், அது பாட்டு இருக்கும், செங்கல் மாதிரி இருக்கும்.
அது பாட்டில் கிடக்கும். கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும்ண்ணே.
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குன்னா ஃபேட் டெஸ்ட் எந்த பிரச்சனையும் வராதுண்ணா.
ம். ஓ, செனை பிடிக்கல எந்த பிரச்சனையும் இருக்காது.
அது மாதிரி பிரச்சனை எதுவும் வர இந்த மாதிரி மாடு எதுவும் வராது.
ஓ
இந்த மாடு பார்த்தீங்கன்னா கருப்புள்ள பேட்சில் அருமையான மாடு, ஹெச்எப்ல கொஞ்சம் கிராஸ் டைப்பான மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா.
எந்த தப்பும் கிடையாது. கண்ணு போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
ஓ, செனை மாடு.
நல்லா கி சென மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா.
நல்லா கிளி கொம்பு, நல்லா நெத்தியில பாருங்க அருமையான வெள்ளை, எந்த சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ம்.
இடத்துல அருமையான லட்சணம். கருப்பு வெள்ளை ஈக்குவலா இருக்கணும்.
ஓகேண்ணா.
கருப்பும் அதிகமா இருக்கும், வெள்ளையும் அதிகமா இருக்கும், ஈக்குவலா இருக்கும். ரெண்டு சரி சரி பேட்சில் இருக்கும்.
ஓகேண்ணா.
பதினஞ்சு நாள் ஆகும். இப்ப சும்மா ஒரு காப்பை தான் வச்சிருக்குது.
ஓகேண்ணா. ம்.
குணத்தையும் இனி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம் கிட்டாங்க.
எப்படி இருக்குண்ணா?
நல்லா குணமனத்தெல்லாம் பாருங்க.
பட்டன் காம்பில் இருக்கேண்ணா.
கரு ரோஸும் கருப்பும் கலர், நல்லா பட்டன் காம்புல அருமையான காம்பு, மிஷினுக்குன்னு நல்லா இருக்கும்.
நல்ல நீள இருக்குண்ணே.
நல்லா நீளமான காம்பு, மிஷினுக்கு அருமையா இருக்கும், கை கறிக்கும் அருமையா இருக்கும்.
ஆ ஓகேண்ணே
இன்னும் பதினஞ்சு நாள் நம்ம பை ஃபுல்லா வைக்கும். எந்த அளவுக்கு பை சுருக்க இருக்கு பாருங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே
இன்னும் இந்த அளவுக்கு பை வரும்போது மாட்டை வெளியே கட்ட முடியாத தான் பை வரும். நல்லா வால் இறக்கத்துல நல்லா அருமையான காலு, குழம்பு பாருங்க, நல்லா குத்து குழம்பு, காட்டிலே மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு தான்.
ஓகேண்ணே. ம் ஓகே ஓகேண்ணே ஓகே ஓகே
எந்த தப்பும் கிடையாது. பொருள் தரமான பொருள்னா. இன்னும் பத்து ஈத்து வச்சாலும் பல்லு ஆறு பல்லு தானா, ஆறு பல்லு தான்.
ஓகேண்ணே. ஆறு பல்லு தானே?
கடன் போல பல்லு சேரும் போதெல்லாம் முரட்டு ஜீவனா வரணும்.
ஜம்முன்னு இருக்கணும் மாடு.
ஜம்முன்னு இருக்கும். இந்த போது நல்லா ஜம்முன்னு இருக்கு. இன்னும் அடுத்த போது இன்னும் ஜம்முன்னு இருக்கும்.
எதிர்பார்க்காத அளவுக்கு மாடு வளரும்.
எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மாடு இருக்கணும். இப்பயே எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கு. வீடியோ போய் சின்னதா தெரியும், நேரில் போய் ஜம்முன்னு இருக்கணும்.
ம் கறவை எவ்வளோ எதிர்பார்க்கலாம்ண்ணே?
கறவு தலை சல்ல பதினெட்டு வரைக்கும் வந்துச்சானா.
ம் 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 ஓகே
இது ரெண்டா நீத்து இருபது லிட்டருக்கு மேலதான் வரும். ஆனா நாம இருபதுன்னு சொல்லக்கூடாது. சொன்னா நாளைக்கு நீங்க தான் சொன்னீங்கம்பாங்க.
ஓகேண்ணே.
அதனால எந்த அளவுக்கு தீனியோ அந்த அளவுக்கு கறவை.
கறவை இருக்கும்.
தப்பு கிடையாது, மாட்டுல தப்பு இல்லை.
ஓ ம்
நீளபாலம் உயரம் எல்லாத்துலயும் அருமையான மாடு.
ம்
தீனிலாம் ஜாடிலாம் மூக்கு விட்டு தான் குடிக்கும்.
அது பாட்டில் தீவன தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே இருக்கா என்னண்ணே?
எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா முதுகுலாம் பாருங்க, ரெண்டு வரி முதுகு ஜம்முன்னு இருக்கும் மாடு.
ரெட் ரெட்டை குறுக்கு முதுகு.
ஆமா.
ஓ
நான் அடுத்ததா பாருங்க வந்து சுத்தமான வந்து ஜெர்சி மாடுனா நல்லா கிளி கொம்புல ரெண்டு நேரம் கருப்பு செவலை ரெண்டு நேரமும் கலந்த மாடு.
ம் நல்ல முகலட்சணமான மாடு என்னண்ணே?
முகம் நல்லா முகலட்சணம் சுழி சுத்தமான மாடு. இன்னும் கண்ணு போகிறதுக்கு இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது.
ஓகேண்ணே.
இப்போ செனையா இருக்குது மாடு.
ஓகே. ம்
நல்லா நம்ம மடி ஜம்முன்னு வைக்க சும்மா அரை மடி தான் வச்சிருக்குது.
ஓகேண்ணே.
இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும்போது மடி செம மடி வைக்கும்.
நல்லா தோரணையாக வைக்கணுண்ணே.
நல்லா பை சுருக்கலாம், செம தோரணையான மாடுண்ணா.
ம்
நாலு காம்பு பாருங்க ஒரே மாதிரியே தான் இருக்கும்.
ஒரு போல இருக்குண்ணே.
நாலு காம்பு நட்சத்திரம் மாதிரி ஒரே மாதிரியே தான் இருக்கும். நல்லா மடி செட்டு குணத்துல அருமையான குணமான யார் வேணாலும் பேசிக்கலாம்.
நீளங்கள் எப்படி இருக்குண்ணே?
நான் நல்ல நீளம் பாருங்கண்ணா, மிஷினுக்கு அருமையா இருக்கும்.
காம நீளங்கள். ம் ஓகேண்ணே.
கையில் பேசினா நல்லா இருக்கும். எந்த தப்பும் கிடையாது. நல்லா பதினஞ்சு நாள் ஆகும்போது நல்லா ஃபுல் பை வைக்கும். வெளியே கட்ட முடியாத அளவுக்கு பை வரும்.
ஓ ம்
நல்லா நரம்பு தர உடைய மாடு.
எஸ்என்எஃப் ஃபேட்டு கவலைப்பட தேவையில்ல.
எசனா ஃபேட்டுக்கு இந்த மாதிரி மாட்டு கவலைப்பட தேவையில்லாம்.
ஓகேண்ணே.
எந்த சுழி சுத்தம் எந்த மாடு எந்த தப்பும் கிடையாது.
காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கும்.
காட்டு மேய்ச்சல இருந்த மாடு தான். இன்னும் பதினஞ்சு நாள் ஆகணும். இந்த மாதிரி மாட்டுக்கெல்லாம் தரமான புல் சேர்த்தனா இல்லை ஊசி வச்சாலும் கண்ணு சூப்பராக கிடைக்கணும்.
ஓகே ஓகேண்ணே. தரமான கண் எடுக்க முடியும்.
தரமான கண்ணுகள் எடுக்கலாம். பத்து ஈத்துக்கு வச்சிருக்கலாம், பயப்பட வச்சிருக்கலாம்.
ஓகேண்ணே. ஓகே
இதெல்லாம் ரேரான மாடு தான். நம்ம எடுக்கிற மாடு எல்லாமே தரமாக தான் இருக்கும். குவாலிட்டியான மாடு தான். கம்மியான மாடு இதை எடுக்க மாட்டோம்.
ஓகேண்ணே.
எல்லாம் ஹெவி சைஸ் மாடு தான் நம்மள்ட்ட வரும்.
பேர் சொல்கிற மாதிரி இருக்கும் மாடு.
நம்ம பேர் சொல்லணும் எப்போ எங்கே போனாலும்.
ம் ஓகேண்ணே.
எல்லா இடத்துலையும் அரை லிட்டர் மாடாலும் பரவாயில்லன்ற அந்த மாதிரி மாடு தான் நாம வாங்குவோம். பத்து ரூபா பணத்தில் கம்மியாக அடிக்கிற மாடு வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம்.
வாங்க மாட்டீங்க. ஓகே. கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி பற்றாக்குறை.
அந்த மாதிரி பற்றாக்குறை எதுவுமே வராதுண்ணா. கால்சியம் பத்தாத மாடு இது கிடையாதுண்ணா.
ஓகே.
கால்சியம் பத்தாத மாடு இளப்பாற மாதிரி தான் கால்சியம் பத்தாத வரும்.
கால் ஓகே எப்படி இருக்குண்ணே?
நல்ல கால் உகலாம் பாரு, தூண் மாதிரி தான் இருக்கும். நாலு காலுமே ஒரே மாதிரி ஒரே மாதிரி தூண் மாதிரி தான் இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு. ஓ ஓகே ஓகே ஓ
நல்லா ஜம்முன்னு பெரிய மாடுண்ணா. மாடு விலை கேட்டுட்டு நான் படியாத இருக்குது. கொஞ்ச நேரத்தில் விலை படிஞ்சிடும் அந்த மாடு.
ஓ படிஞ்சிரும். கேட்டுட்டு இருக்காங்கண்ணே.
படிஞ்சிடும் கேட்டுட்டு இருக்காங்க, விலை படியாத இருக்கு. காம்பு வருஷம் மடியில அருமையான மாடு.
நடைய ஜம்முன்னு ஊக்கம் நடக்கண்ணே.
நடை பாருங்க எப்படி சாடிக்கு தான் ஓடும், தொட்டி குடிக்கு தான் போகும்.
நல்ல தண்ணி தீவன தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே இருக்காது என்னண்ணே?
தொட்டி குடிக்குது மண்ணா. தீவன தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணா.
ஓகேண்ணே. ஓகே.
ஜம்முன்னு அருமையான மாடுண்ணா. நரம்பு தர கிளி கொம்புல லட்சணமான மாடு.
ம் நல்ல தோரணையான
இன்னும் பதினஞ்சு நாள் அப்போ வெளியே கட்ட முடியாத தான் பை வைக்கும்.
பை வைக்கும் அப்படிதானே?
பை செம பை வைக்கும்.
தோரணையாக வைக்கும்.
நல்லா பெரிய பை வைக்கணும். சுருக்கம் பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
பின் சுருக்க காட்டுங்க பார்ப்போம்.
இந்த சுருக்குலாம் எவ்வளோ சுருக்கு பை வச்சுன்னா மாடு எப்படி இருக்கும் பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
நல்ல மடி மாடு அதுக்கிட்ட தான் நடக்க வெளியே கட்ட முடியாத அளவுக்கு தான் பை வரும். இன்னும் பதினஞ்சு நாள் சொல்லியே தான் கொடுத்துருக்காங்க.
பை ஓகேண்ணே. ஓகே.
நல்லா ஜம்முன்னு ஒரு அருமையான கிட்டமா.
ஆறே பல்லு தான்.
ஆறே பல்லு தான்.
ஒரு பத்து வருஷ காலம் கவலைப்படாம வச்சுக்கலாம்.
பத்து வருஷம் பயப்பட வச்சுக்கலாம்ண்ணா. எந்த பிரச்சனையும் வராது இதுக்கெல்லாம். பத்து வருஷத்துக்கு பயப்படவே தேவையில்ல. வாங்கி விற்கணுங்கிற கவலைப்பட தேவையில்ல. ஒரு தடவை அந்த மாட்டை வாங்கிட்டாங்கன்னா நான் பத்து ஈத்து கவலைப்படவே தேவையில்ல.
ஓகே ஓகே ஓகேண்ணே.